வந்து ரெண்டு நாளாச்சு, இவங்க ஃபோனும் போடலையே. சரி, நம்மளாவது ஒரு ஃபோன் போட்டு என்னன்னு கேட்போம்.
ஹலோ, ஆ சொல்லு.
என்னங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டேன். இப்போ தான் வீடை பூட்டிட்டு வெளியே இறங்கி நீயும் ஃபோன் பண்ணுங்க. பிள்ளைங்கெல்லாம் என்ன செய்யாங்க? கோயில் கூடையிலாங்க முடிஞ்சா?
இல்லைங்க, மூணு நாள் திருவிழால நேற்றா மொதல், இன்னைக்கு ரெண்டாவது நாள், நாளை எப்படி தான் முடியுது. இன்னைக்கு ரெண்டாவது திருவிழா. அஹ் பிள்ளைங்களாம் தூங்கிட்டு இருக்காங்க. எந்திரிச்சோன்னா ஃபோன் போட சொல்லுங்க.
ஆ சரி சரி, பிள்ளைகளை பார்த்துக்கோ. மறுபடியும் மறுபடியும் சொல்லியும் பார்த்துக்கோ. அஹ் கிராமமாக்கும் பார்த்துக்கோ. அது அங்கே பம்பு செட்டு மோட்டர் செட்டுன்னு போய் குளிக்காம கிணறுலாம் கிடக்கும். பிள்ளைகளை ரொம்ப கவனிச்சுக்கோ.
ஆ சரிங்க.
சரி வச்சிரட்டா, நேரம் ஆகிட்டு.
ஆ சரிங்க.
பிள்ளைகளை இருந்துச்சுன்னா ஃபோன் போட சொல்லுன்னா மத்தியானத்துக்கு அப்புறம் ஃபோன் போட சொல்லு.
ஆ சரிங்க. பிள்ளைங்க இன்னும் சின்ன பிள்ளைங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுவே வளர்ந்தாச்சு. மூத்தவளுக்கு இன்னும் மூணு ரெண்டு வருஷம் கழிஞ்சது கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடியது வந்தாச்சு. அவங்க இன்னும் சின்ன பிள்ளை மாதிரியே உங்கள் அப்பா பேசிகிட்டு இருக்காரு. என்ன காலையிலேயே ஃபோன் பேசிகிட்டு இருக்க? யார் குழந்தண்டியா? குழந்தனை தேடிட்டோ தங்கச்சிக்கு? இல்லைக்கா, அவர் ஃபோன் ஒன்றும் பண்ணலையா, நானும் ஃபோன் அடிக்கலை. அதான் என்ன செஞ்சார் யார் செஞ்சாருன்னு தெரியலையா, அதான் ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்டேன். அவங்க என்னன்னா பிள்ளைகள பார்த்துக்கோ பார்த்துக்கோன்னு. பிள்ளைகள் என்ன சின்ன பிள்ளைகள, பிள்ளைகள தான் வளர்ந்தாச்சே. அவர் ஏதோ சின்ன குழந்தைங்க பேசுற மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், பிள்ளைங்க எவ்வளோ வளர்ந்தாலும் பெற்றவங்களுக்கு அவங்க சின்ன குழந்தைங்களா தான் தோணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குழந்தனாருக்கு இருக்கு போல். இன்னும் சத்யாவுக்கு ரெண்டு வருஷம் கழிஞ்சா கல்யாணம் முடிஞ்சிரும். ஆமாம், அவளுக்கு ஏதாவது சம்மந்தம் ஏதாவது பாக்கியா? ஐயய்ய, சம்மந்தமா? சின்ன பிள்ளைங்களாக்கா. க- இது காலேஜ் ரெண்டாவது வருஷம் தான் அவள் படிக்க, இன்னும் படிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கிடையில கல்யாணம் காட்சின்னு எதுக்கு? நம்ம தான் சின்ன வயசுலேயே கல்யாணத்தை பட் ப- பண்ணி எடுத்து கஷ்டப்பட்டு எடுத்து இருக்கோம். சின்ன பிறந்துக்கு முன்னாடியும் கஷ்டம், கல்யாணம் கழிஞ்சும் கஷ்டம். இதில் எப்படியும் ஓடுது. பிள்ளைங்களாவது நல்லா நிம்மதியாக இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு. காய்கறி ஏதாவது வெட்டி தரட்டுமாக்கா? என்ன பண்ணணும்னு சொல்லு, நான் பண்ணுவேன். நீ வேணால் வெளியே போய் மாடு தொழுதில் ஏதாவது க்ளீன் பண்ணால் பண்ணுப்போ. இல்லை இல்லை, நீ சமையல் ஒன்றும் பண்ணாண்டாம். கோயிலில் அன்னதானம் உண்டு. இப்போ காப்பியை போட்டிருக்கேன். அது இந்த விறகா புகஞ்சிக்கிட்டே இருக்குது. இல்லை, பிள்ளைகளுக்கு சாப்பாடு வேணும்ல என்ன? அப்போ நான் கொஞ்சம் வெண்பொங்கல் மாதிரி வைக்கேன், வச்சு எல்லோரும் சாப்பிட்டு எடுத்துகிட்டு போகலாம். பிள்ளைகளை எழுப்பி விடு, நேரம் என்னாச்சு? இன்னுமா தூங்கிட்டு இருக்குங்க? நீ போய் குளிச்சு ரெடியாகு.
ஏ காமாட்சி, சோறதாக்குனியா?
சோறு ஆக்கலைங்க, கோயிலில் உண்டுல்ல, பொங்கல் தான் ஆக்க போகிறேன், இருங்க.
என்னது சோறாக்கலையா? சோத்தாக்க வேண்டியதுனே? கோயில்லாம் பன்னெண்டு ஒரு மணில ஆகும். அதுவரை வயிற்ற காயப்பட்டு கிடக்க முடியுமா? பொங்கல் இங்கெல்லாம் எனக்கு வேண்டாம். பழைய கஞ்சி இருந்தா வையி. உன்னோட பெரிய எனத்தா போச்சு. லட்சுமி, இங்க பாரு உங்க அக்காவை. இவ இப்படிதான் வேண்டாத வேலையெல்லாம் செய்றா. நான் காலையில கஞ்சியா சோத்தையா பொங்குனா சாப்பிட்டு நான் பாட்டு போவேன். பொங்கலை வைக்க பூரியை போடுவேன். அதெல்லாம் எனக்கு பிடிக்காதம்மா. ஏன்னா கொஞ்சம் பழைய கஞ்சி இருந்தா ஊத்து தாயி. நல்ல ஒரு நாளா நல்ல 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 நாள் தானே, ஒரு இட்லியை தோசையை போடலாம்ல. பொங்கல் வைக்க போறான் பொங்கல்.
சரிங்க தான், நான் வச்சு தரேன். நீங்கள் அங்கே இருங்க, நான் வச்சு கொண்டு வரேன் கஞ்சி. ஏன்க்கா அத்தான் தான் ஒன்றும் டிஃபன் ஐட்டம் ஒன்றும் சாப்பிட மாட்டாருன்னு உனக்கு தெரியும்ல. அவரு கொஞ்சம் பழைய சோத்தையாக வைக்க வேண்டிய வச்சு கொடுக்க வேண்டியதானே. ஒன்றும் இல்லைன்னு சொல்லுங்க, பாவம்ல மனுஷன். இல்லை லட்சுமி, அவர் தான் சொன்னார் நாளைக்கு கோயிலில் சாப்பாடெல்லாம் உண்டு, அங்கே போய் சாப்பிட்லான்னு சொன்னார். நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசுவார். கஞ்சி இருக்குது, அந்த வச்சு கொடுக்கேன். சரிக்கா, நான் போய் குளிச்சு பிள்ளைகளையும் எழுப்பி ரெடி ஆகேன். ஏதாவது வேணா சொல்லி செஞ்சு தரேன். ஐயா ஒன்றும் வேண்டாம் லட்சுமி, பாத்திரம் தான் கிடக்கும், அது வந்து நாள் நம்ம பூசிக்கலாம். நீ போய் கிளம்பு. பழைய சாதம் இருக்குது, உட்காருங்க வச்சு தரேன். உள்ளி தான் இருக்குது, அதை வச்சு குடிங்க.
ஆமாம், நமக்கு தலையெழுத்து அதுதானே. நல்ல நாளும் இல்லை, கெட்ட நாளும் இல்லை, நமக்கு ஒரே பழைய சாதம் தான்.
ஆமாம், பரோட்டா சப்பாத்தின்னு வச்சா மாத்திரம் சின்ன கிழிச்சிருவீங்க. வைக்கட்டுமா? சாப்பிட்றீங்களா பரோட்டாலாம்?
உன்ட்ட நான் பரோட்டாவும் கிரோட்டாவும் கேட்கல. இட்லி வச்சு ஒரு சட்னியும் சாம்பாரா வச்சு எல்லாரும் சாப்பிடுவாங்க. இல்லை பிள்ளை வந்திருக்கு, ஆ, கஞ்சியும் போட்டு பொங்கலையும் வைக்கேன்னு சொல்றியே, உனக்கு ஏதாவது கூறு இருக்கா? கூறு கட்டவளே. கஞ்சியும் பச்சை மிளகாயும் ஊறுகாவும் தான் இருக்கா? வேற ஒன்றும் இல்லையா? நேற்று வச்ச கறி ஒன்றும் இல்லையா?
இல்லைங்க, நேற்று ஒன்றும் கறி கறி வைக்கல. சாப்பிடுங்க, அதுவும் குறை சொல்லிட்டே இருப்பார். பரவாயில்ல, எல்லாரும் முடிச்சிட்டிங்களே, நல்ல பிள்ளைங்க தான். சரி அப்போ சீக்கிரம் கிளம்புங்க, கோயிலுக்கு போகணுன்னு சொல்லிச்சு பெரியம்மா.
எல்லாரும் இல்லை சித்தி, அஹ் எ- தங்கச்சியை ரெண்டு பேரும் தான் தூங்கிட்டு இருந்தாங்க. நான் காலையிலே எந்திரிச்சிட்டேன், துணியெல்லாம் துவைச்சி காய போட்டேன், வேலையெல்லாம் முடிஞ்சது. நீ குளிச்சு ரெடியாக வேண்டியதான் சித்தி. நீங்களும் குளிங்க. ஐ பட்டாம்பூச்சி, எம்மா அங்கே பாருங்க, எவ்வளோ பட்டாம்பூச்சி பறந்து போகுது, அழகா இருக்கு.
ஏம்மா எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்குமா, ப்ளீஸ்மா கூட ரெண்டு நாள் கூட இருந்துட்டு போவோம்மா, ஆசையாக இருக்குமா.
ஆமாம்மா ப்ளீஸ்மா, கூட ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போவோம்மா. நல்லா இருக்குமா அங்கே வயல், பம்பு செட்டு, பட்டாம்பூச்சி நல்லா இருக்குமா, ப்ளீஸ்மா.
எடி ரெண்டு நாள் இருக்கிறதுக்கு இல்லை, அப்பா பாவம் சாப்பாடெல்லாம் வச்சு கொடுக்கலாமாக்கா. உங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் போகணும், பரிச்சை நேரம்லாம். இன்னொரு நாள் வேணால் வரலாம், லீவ் விடட்டு, நம்ம முழு முன்னாடி பரிச்சை லீவுக்கு வரலாம்.
ஏன் சித்தி பிள்ளைங்களே ஆசைப்படுது, சும்மா இருங்க சித்தி. ரெண்டு நாள் இருக்கனால ஒன்றும் கெட்டு போக போகிறது இல்லை. ரெண்டு நாள் நீங்கள் இருக்க தான் போகிறீங்க, நம்ம படத்துக்கெல்லாம் நம்ம போவோம். என்ன சித்தி சொல்லுங்க, சித்தப்பாட்ட சொல்லுங்க, ரெண்டு நாள் இருந்துட்டு வரேன்னு சொல்லுங்க. பிள்ளைங்க வ- வந்ததே இல்லை, எவ்வளோ வருஷம் ஆச்சு. நான் இங்கே எல்லா இடம் சுற்றி கொண்டு காணிக்கணும்னு இருக்கேன். ப்ளீஸ் சித்தி நீங்கள் சொல்லுங்க.
ம் சரி பார்த்துட்டு என்ன. ஆ எடி, அப்பாவுக்கு காலையில் ஃபோன் போட்டேன். அப்பா உங்கள் ரெண்டத்தையும் மத்தியானத்துக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி பேசணும்னு சொல்லிச்சு. மத்தியானத்துக்கு அப்புறம் ஃபோனை போடுங்க, மறந்து இருந்துடாதீங்க என்ன. சரி நீ பொங்கல் வைக்கணும்னு சொன்னாங்க பெரியம்மா, சீக்கிரம் கிளம்புங்க எல்லாரும். நல்ல ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வாங்கண்ணே. அம்மா பெரியம்மாவுக்கு அந்த ஒரு கட்டம் போட்ட சாரி ஒன்று எடுத்து கொடுத்த எடுத்தில்ல, அது கொடு பெரியம்மா உடுக்கட்டு, பொங்கல் தானே, புது சாரியை கட்டுவாங்கல்ல. ஆ சரி, பத்தியா மறந்தே போனேன். ம்.